நம் குழந்தை சிறு வயதிலிருந்தே சில விஷயங்களில் நம் பெற்றோர்களுடைய கணிப்பு, பெற்றோர்களுடைய கண்காணிப்பு மிகச்சரியாக இருக்கணும். ஒரு சில விஷயங்கள், என்ன விஷயங்கள்? முதல் விஷயம் ரொம்ப எளிதான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் முப்பது வருஷத்துக்கு மேல அயன் ஃபாலிக் டேப்லெட்டை வந்து ஸ்கூல் வாத்தியார்கிட்ட சொல்லி வியாழக்கிழமை வியாழக்கிழமை அவன் வாயிலேயே போட்டிருக்கேன்னு சொல்லி கொடுக்குறோம். சாப்பிட மாட்டேங்கிறான், துப்பிடுறான், எடுக்க மாட்டேங்கிறான், இப்படிலாம் சொல்லினாலும் அதுக்கு ஒரு ஆசிரியரை நியமிச்சு பள்ளி கல்வித்துறை எப்படியாவது அந்த அயன் ஃபாலிக் கொடுத்துருங்க. ஆனாலும் இன்றைக்கும் இந்த தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், எல்லா மாவட்டத்திலையும் இன்னைக்கும் பெண் குழந்தைகள்ல நாற்பது சதவீதத்துக்கு மேல அயன் டெபிஷியன்சி, அனீமியா, இரத்த சோகை. நம்ம வீட்டு பிள்ளைகள்ல நமக்கு அறியாமல் அவர்கள் இரத்த சோகையிலே இருந்துட்டு இருக்காங்க. ரொம்ப எளிதான விஷயம் தானே அப்படின்னு தோணும், ஆனா அது இல்லை. நம்ம சின்ன மெனக்கெடல் வேணும். சாப்பிட்ற சாப்பாட்டுல இரும்பு சத்தை கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கக்கூடிய உணவை உங்கள் வீட்டு குழந்தைகள் தினம் எடுக்கிறார்களா என்பதை கண்காணியுங்கள். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, கொஞ்சம் கருவேப்பிலை சட்னி, தேங்காய் சட்னி தான் அரைக்கணுமா? கருவேப்பிலை சட்னி அரைச்சு கொடுங்க. கருவேப்பிலையை பொடி பண்ணி சாதத்துல போட்டு சாப்பிட வைங்க. ரெண்டே ரெண்டு அத்திப்பழத்தை கொடுங்க. ஒரே ஒரு நெல்லிக்காயை சாப்பிட வைங்க. ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுங்க. ஒரு நாள் வாரத்திற்கு ஒரு நாள் கம்பஞ்சோரை கொடுத்துக் கொள்ளுங்க. ஒரே ஒரு நாள் எள்ளு பொடியை தூவி சாப்பிட வைங்க. துளி துளியாக இரும்பு ஏறும் நண்பர்களே. உடனே நான் அதை வந்து எல்லாம் சாப்பிட்ட உடனே சோக போயிரும்னு சொல்லல. ஆனால் ஒரு மாதம், ஒரு மூணு மாதம் எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் அது கூடுவதற்கான அத்தனை அறிவியல் முடிவுகளும் இருக்கு. இதெல்லாம் விட முருங்கைக்கீரை உங்க தோட்டத்துக்கு பின்னாடி எல்லார் வீட்லயும் முருங்கை மரம் நிக்குது. மிக எளிதான, எங்கேயாவது முருங்கைக்கீரை ஒரு கட்டு நானூறு ரூபான்னு வித்துருக்காங்களா? நாற்பது பைசா, ஐம்பது பைசா, அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. அந்த முருங்கைக்கீரையை நம்ம சமைக்கிறதுல தயக்கம் காட்டுறோம். நான் சென்று வரக்கூடிய அத்தனை நாடுகளிலும் பார்க்கிறேன், எல்லா நாடுகளிலும் ட்ரேடர் அண்ட் ஜோன்ஸ் அப்படின்னு கடை இருக்கு, பெனட் அண்ட் ரெனட்னு ஒரு கடை இருக்கு. அதே மாதிரி வால்மார்ட்டினுடைய முன்னணியில இருக்கக்கூடிய கடைகள் எல்லாத்துலயும் விற்கக்கூடிய ஒரு மாத்திரைக்கு பேரு மொரிங்கா. மொரிங்கான்னு ஒரு டேப்லெட், முப்பது டேப்லெட் பதினஞ்சு டாலர். அப்போ ஒரு டேப்லெட்டோட விலை நாற்பத்தஞ்சு ரூபா. என்ன தெரியுமா? வெறும் முருங்கை இலை பொடி. அவன் அப்படி வித்து உலகம் முழுக்க வித்துட்டு இருக்கான். நம்ம முருங்கைக்கீரையை மாட்டுக்கு போட்டுட்டு இருக்கோம். நண்பர்களை, முருங்கைக்கீரை, எள்ளு, நிறைய குழந்தைங்க வந்திருக்காங்க. முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, எள்ளு பொடி சாப்பிடுங்க, அத்திப்பழம் சாப்பிடுங்க, மாதுளம்பழம் சாப்பிடுங்க. தினசரி ஒண்ணு இரும்பு சத்தை உயர்த்துவதற்கான நம் வீட்டில் நாம் எடுக்க வேண்டிய மெனக்கடல். ரெண்டாவது புரதச்சத்து. நம்ம இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருக்கவங்க நிறைய பேர் சாப்பிடக்கூடிய உணவு புரதம் போதாது.
ஒரு நாளைக்கு சாப்பிட வேண்டிய புரதம், நான் இப்ப என் எடை வந்து எழுபது கிலோ, எழுபது கிலோவுக்கு நான் வந்து எழுபது கிராம் புரதம் எடுக்கணும். ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம், சின்ன கணக்கு, பெரிய கணக்கெல்லாம் இல்லை. உங்க எடை தெரியும், உங்க எடைக்கு ஈக்குவலான ஒரு புரதம் கிராம்ல எடுக்கணும். ஐம்பது கிலோ எடுத்தீங்கன்னா ஐம்பது கிராம் எடுக்கணும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு காலையில இருந்து சனிக்கிழமை காலையில என்ன சாப்பிட்டோம்? நாலு இட்லி சட்னி சாம்பார், கட்டி சட்னி சாம்பார், மத்தியானம் இவ்வளோ ஆனம் சோறு, புடலங்காய் பொரியல், இப்போ ராத்திரி வீட்டுக்கு போனால் ரெண்டு சப்பாத்தி இட்லி, இப்படிதான் கணக்கு போடுங்க. இதுல எவ்வளவு புரதம்னு கணக்கு போட்டீங்கன்னா மீறி மீறி போனா இருபது கிராம் கூட வராது. அப்ப நம்ம கொஞ்சம் கூடுதலா யோசிக்கணும். காலையில நம்ம வீட்டு குழந்தைக்கு ஒரு முட்டை கொடுப்போம், ரெண்டு முட்டை கொடுப்போம். இல்ல முட்டை சாப்பிட மாட்டேன் சார், நான் மரக்கறி ஆளன் அப்படின்னா பன்னீரோ இல்ல தோஃபுன்னு சொல்லக்கூடிய சோயா பன்னீரோ, வெள்ளை கொண்டை கடலையோ, சோளமோ, சோளம் சாதாரண வெள்ளை சோளம், அந்த சோளமோ, அதையும் விட கூடுதலா புரதம் இருக்கக்கூடிய சோயா, சோயால தான் தொஃபு வருது, சோயா பன்னீர். வெறும் சோயாவை சுண்டலாவும் சாப்பிடலாம். சோயா நூறு கிராம் சாப்பிட்டா குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு கிராம் புரதம் கிடைக்கும். அப்ப இதில் ஏதாவது ஒரு உணவு தினசரி இருக்கணும். இரும்பு சத்து வேணும், புரதச்சத்து வேணும். இது ரெண்டும் நம்ம முதல்ல நம்ம அடிப்படையில் குழந்தைகளினுடைய எதிர்பார்த்தல் நலமாக இருப்பதற்கு இந்த ரெண்டையும் கொடுத்துக் கொள்வோம்.